இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம்ல ஒரு நபர், அந்த நபரும் கூட எவ்வளவோ தவறான தகவல்களையும் தவறான வரலாறுகளையும் பேசிய காணொளிகளும் ரீல்ஸும் இணையம் முழுக்க கொட்டி கிடக்குது. அதையெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து வச்சு இவருக்கு இவ்வளவுதான் தெரியும், இவருக்கு இவ்வளவுதான் அறிவு இருக்கு அப்படின்னு பேசினா சரியா இருக்குமா சொல்லுங்க? எடிட் பண்ணிட்டு இதுவரைக்கும் இந்த கேள்விக்கு எந்த ஒரு நாம் தமிழர் கட்சியின் தம்பியோ தங்கையோ பதில் சொல்லவில்லை, இதுதான் இவர்களுடைய நேர்மை அப்படின்னு மாத்தி இருக்கிறாரு போல. இப்ப நான் கேட்கிறேன், இப்படி பதிவை திருத்துறது தான் உங்களுடைய நேர்மையா? இந்த விளக்கத்தை இறைவி அமைப்பு கொடுத்து மூணு நாள் ஆச்சு, இது வரைக்கும் ஏன் வந்து அந்த நபர் மறுப்பு வெளியிடல? நம்முடைய பிடிவாதக்காரர் பாண்டியர்களோட வரலாறை பேசி இருந்தாரு. அதுல தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியனை பத்தி சொல்லும் போது தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா தலையாலங்கானத்து செரு நின்ற பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படின்னு சொல்றாரு.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
நெற்றிக்கண் வலையொலி உறவுகளுக்கு வணக்கம். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் நம்முடைய வலையொலி தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கு. அதனால சேனலை புதுசா பார்க்குற உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்க. காணொலிகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்டும் பண்ணுங்க. இப்போ வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாதத்திற்கு மருந்துண்டு, பிடிவாதத்திற்கும் விதண்டாவாதத்திற்கும் மருந்தில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பிடிவாதத்திற்கும் விதண்டாவாதத்திற்கும் மட்டும் கிடையாது, வன்மத்திற்கும் இந்த உலகத்துல எங்கேயுமே மருந்தே கிடையாது. சில பிடிவாதக்காரர்களுக்கு, சில வன்மவாதிகளுக்கு நீங்க எவ்வளவுதான் பதில் சொன்னாலும் சரி, எவ்வளவுதான் விளக்கங்களை கொடுத்தாலும் சரி, அவங்க அதையெல்லாம் ஏத்துக்கவே மாட்டாங்க. அவங்க பிடிச்ச பிடியில உறுதியா இருப்பாங்க. அவங்க பிடிச்ச முயலுக்கு மூணு காலு தான் அப்படிங்கறதுல அவங்க ரொம்ப உறுதியா இருப்பாங்க. ஒருவேளை அந்த பிடிவாதக்காரர்கள் பிடித்து வைத்திருக்கின்ற முயலுக்கு நாலு கால் இருந்துச்சுன்னு வைங்க, ஒரு காலை உடைச்சோ வெட்டியோ நீக்கிட்டு, இங்க பாத்தீங்களா நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலு தான் இருக்கு அப்படின்னு பேசுவாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்க எவ்வளவு பதில் சொன்னாலும் சரி, எவ்வளவு சான்றுகளோட விளக்கங்கள் கொடுத்தாலும் சரி, அவங்க அதையெல்லாம் ஏத்துக்கவே மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி மேலையும் அண்ணன் சீமான் மேலையும் அவதூற பரப்பணும், அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் கிடைக்குதா அப்படின்னு தேடிக்கிட்டே இருப்பாங்க. ஒருவேளை அப்படி ஒரு காரணம் வகையா சிக்கிடுச்சுன்னு வைங்க, முடிஞ்சு. அவங்களே அதற்கு ஒரு கதை, திரைக்கதை, வசனம் எல்லாத்தையும் எழுதி ஒரு படத்தையே எடுத்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க.
அப்படித்தான் அன்பு சகோதரி ரோஷினிய நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் வேட்பாளரா அறிவிச்சதுல இருந்து சில பிடிவாதக்காரர்களுக்கு நாம் தமிழர் கட்சி மேலையும் அண்ணன் சீமான் மேலையும் அவதூறு பரப்புறதுக்கு வகையான காரணம் சிக்கன மாதிரி ஆயிருச்சு. அந்த ஒரு செய்தியை புடிச்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சி ஓரின சேர்க்கையை ஆதரிக்கின்றது, சீமானும் நாம் தமிழர் கட்சியும் சேர்ந்துகிட்டு ஓரின சேர்க்கை கலாச்சாரத்தை ஊக்கப்படுத்துறாங்க, அதை பரப்புறாங்க. அந்த கலாச்சாரத்தை ஆதரிக்கின்ற அது தொடர்பான அமைப்பில் செயல்படுகின்ற ஒருவரை வேட்பாளரா அறிவிக்கிறாங்க. இதற்கு பெயர் தான் தமிழ் தேசியமா? அப்படி இப்படின்னு ஆயிரத்தெட்டு கேள்விகள். சரி, பரவாயில்ல, அவங்களோட சந்தேகத்தை கேட்கிறாங்க, அவங்களுடைய விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க அப்படின்னு நாம அதற்குண்டான பதில சொன்னோம். சம்பந்தப்பட்டவங்களை பேட்டி எடுத்து போட்டோம். அந்த பதில் காணொலியிலையும் சரி, பேட்டி எடுத்து போட்ட காணொலியிலையும் சரி, நாம நம்முடைய மனக்குமுறலையும் வெளிப்படுத்தி இருந்தோம். ஏங்க, நீங்க உங்களுடைய விமர்சனங்களை பொது வெளியில முன்வைக்கிறதுக்கு முன்னாடி சம்பந்தப்பட்டவங்க கிட்ட போன் பண்ணி ஏன் இப்படி பண்றீங்க, இதெல்லாம் சரியா, இதற்கு பெயர் தான் தமிழ் தேசியமா அப்படின்னு எல்லாம் கேட்டு இருக்கலாம். கேட்டு அதற்கான பதிலையும் விளக்கத்தையும் வாங்கிய பிறகு அதுல அவங்களுக்கு திருப்தி ஏற்படாம போச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்க உங்களுடைய விமர்சனங்களை தாராளமா பொது வெளியில வையுங்க அப்படின்னு நம்முடைய மனக்குமுறலையும் வெளிப்படுத்தி இருந்தோம். ஆனா அதையும் கூட நக்கல் அடிச்சு பேசுறாங்க. அதான் பேரை பார்த்தாலே தெளிவா தெரியுதே, L G B T Q charitable trust அப்படின்னு தெளிவா வச்சிருக்கிறாங்களே, அதுக்கப்புறம் எதுக்காக போன் பண்ணி கேட்கணும் அப்படின்னு நம்மளையே நக்கல் அடிக்கிறாங்க. ஒரு வகையில பார்த்தா அது நியாயமான கேள்வி. அதான் பேரை பார்த்தாலே தெரியுதே, ம் லாஜிக்கான கேள்வி, அப்புறம் எதுக்காக போன் பண்ணி கேட்கணும்? இப்ப மைனா படம் பார்த்திருக்கிறீங்களா? அதுல அமலாபாலுக்கு காலில் அடிபட்டுரும். ஹீரோ அமலாபாலை தூக்கிட்டு காவலர்கள் கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுவாரு. போற வழியில ஒரு மருத்துவமனையை பார்த்துட்டு அதுக்குள்ள போய் அங்க இருக்கிற டாக்டர் கிட்ட சண்டை போடுவாரு. இந்தா இங்க பாரு, கால்ல அடிபட்டிருக்கு, உடனே இதுக்கு வைத்தியம் பாரு அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு அங்க இருக்கிற டாக்டரு, அடே இது பல் ஆஸ்பத்திரிடா, டென்டல் ஹாஸ்பிட்டல், இங்க காயத்துக்கெல்லாம் வைத்தியம் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா கடைசியில ஒரு வழியா பல சண்டைகள் நடந்து அமலாபாலுக்கு கட்டு போட்டு விட்டுடுவாரு. இவ்வளவு சண்டையும் குழப்பமும் எதனால வந்துச்சு? மருத்துவமனை அப்படிங்கிற பேரை மட்டுமே பார்த்துட்டு, மருத்துவமனைக்குண்டான அந்த சின்னம் சிம்பிளை மட்டுமே பார்த்துட்டு அதுக்குள்ள போனதுனால வந்துச்சு. பாலும் கல்லும் பார்க்கறதுக்கு ஒரே வண்ணத்துல தான் இருக்கு, ஆனா ரெண்டும் ஒன்னா? இதுக்குதான் சொல்றது சம்பந்தப்பட்டவங்க கிட்ட அழைச்சி விசாரிக்கணும் அப்படின்னு. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, மருத்துவமனையும் எல்ஜிபிடி கியூவும் ஒன்னா, எப்படி நீங்க இது ரெண்டுத்தையும் ஒப்பிடுறீங்க அப்படின்னு கேட்கலாம். நானும் ஒத்துக்கிறேன், இது ரெண்டும் ஒண்ணு கிடையாது. அந்த பேரை பார்த்தாலே எல்லாருக்கும் சந்தேகம் வரும், கேள்விகள் வரும், விமர்சனங்கள் வரும்.
அதை கூப்பிட்டு கேட்கறதுல என்ன தயக்கம்? நீங்களே ஒரு முன்முடிவை எடுத்துட்டு உங்களுடைய மனம் போன போக்குல என்ன விமர்சனத்தை வேணும்னாலும் நாம் தமிழர் கட்சி மேலையும் அண்ணன் சீமான் மேலையும் முன் வைப்பீங்க. அதுக்கு நாங்க பதில சொன்னாலும் அதை ஏத்துக்காம நக்கல் அடிப்பீங்க. இப்ப இவ்வளோ பதில் சொன்னோம், இவ்வளோ விளக்கங்களை கொடுத்தோம், ஒரு பேட்டி எடுத்து போட்டு இருக்கிறோம், அதெல்லாம் அவங்களுக்கு பத்தலையாம். சம்பந்தமே இல்லாம ஏதோ ஒரு ஆடியோ வீடியோவை தூக்கிட்டு வந்துட்டு நீங்க பாத்தீங்களா, இதான் ஆதாரம், அவங்களே ஒத்துக்கிட்டாங்க எல்ஜிபிடி கியூவை ஆதரிக்கிறேன் அப்படின்னு, இதை விட வேற என்ன வேணும் அப்படின்னு மறுபடியும் அவதூறையும் வன்மத்தையும் பரப்புறாங்க. சரி, என்னடா ஆடியோ என்னடா வீடியோ அப்படின்னு போய் பார்த்தா, அன்பு சகோதரி ரோஷினி வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல இந்த எல்ஜிபிடி கியூ சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டை பத்தி சொன்னதை வச்சுக்கிட்டு இதுதான் ஆதாரம், அவங்க இந்த கலாச்சாரத்தை ஊக்கப்படுத்துறாங்க பரப்புறாங்க அப்படின்னு பேசுறாங்க. சோ வீடியோ தான் ஆதாரம் அப்படின்னா நான் ஒரு வீடியோ காட்டுறேன், அதை பாருங்க.
இல்லை, அறக்கட்டளை பார்த்தீங்கன்னா அதில் நான் ஒரு செயலாளர் மட்டும்தான். அது அது கூட பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஒரு நல்முறை நல்வழிப்படுத்துறதுக்கான ஒரு விஷயம் தான் அதில் பண்ணுறமே தவிர மற்றபடி நாங்கள் அதுக்கு பெருசாக நாங்கள் வந்து அதை சப்போர்ட் பண்ணி அதுக்கான தீய வழியில் நடத்தலை. நாங்கள் அதில் நான் ஒரு செயலாளர். அது நான் வந்து தனிப்பட்ட முறையாக ரோஷினி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்னு ஒன்று வச்சு நடத்துகிறேன். அதுதான் என்னுடைய என்னுடையது. அதில் நான் ஒரு செயலாளர். அதில் பார்த்தீங்கன்னாலும் கூட பெரிய தவறான விஷயங்கள்லாம் செய்யலை. நாங்கள் அந்த பிளாஸ்டிக் சர்ஜரியாக இருக்கட்டும், அந்த மெடிசன்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் எடுக்கிறது தவறுன்னு தான் நாங்கள் அதை கைட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னாலும் கூட பெரிய தவறான விஷயங்கள்லாம் செய்யலை. நாங்கள் அந்த பிளாஸ்டிக் சர்ஜரியாக இருக்கட்டும், அந்த மெடிசன்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் எடுக்கிறது தவறுன்னு தான் நாங்கள் அதை கைட் பண்ணிட்டு இருக்கோம். அதோட ஆழமும் அதோடைய நோக்கமும் புரியாத சில மக்கள் தவறாக போ போட்டுட்டு இருக்காங்க. அதை.
இப்ப இந்த வீடியோல ரோஷினி என்ன சொல்றாங்க, நான் வந்து அந்த எல்ஜிபிடி கியூ சேரிட்டபிள் ட்ரஸ்ட்ல ஒரு மெம்பர் தான், நான் நிறுவனர் கிடையாது, அதுல நான் ஒரு செயலாளர். அந்த அமைப்பு கூட எந்த ஒரு தவறான விஷயத்தையும் ஊக்கப்படுத்தல, ஆதரிக்கல, இதனால பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவிதான் செய்யறாங்க. நாங்களும் கூட பிளாஸ்டிக் சர்ஜரி மாதிரியான செயல்களை ஆதரிக்கல, யாரையும் ஊசி போட்டுக்க சொல்லல அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதுக்கு என்ன சொல்றீங்க? வீடியோ தான் ஆதாரம் அப்படின்னா ரோஷினியே சொல்லிட்டாங்களே நாங்க எந்த ஒரு தவறான செயலையும் செய்யல அப்படின்னு, இதை ஏத்துக்கிறீங்களா? மாட்டாங்க, ஏத்துக்கவே மாட்டாங்க. அவங்க மழுப்புறாங்க. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பதில் சொல்றாங்களா? நாங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லி இருக்கிறாங்களா அப்படின்னு மறுபடியும் ஒண்ணுல இருந்து தொடங்குவாங்க. அப்படித்தான் அந்த பிடிவாதக்காரர் தன்னுடைய சமூக வலைதளத்துல ஒரு பதிவு போட்டு இருக்கிறாரு. அது என்ன அப்படிங்கிறத முதல்ல படிச்சு காட்டுறேன், அதற்கான விளக்கத்தை பின்னாடி தரேன். என்ன கேட்கிறாரு அப்படின்னா, இரண்டு கேள்விகள் ஆ இரண்டு கேள்விகள் மட்டும்தான் நாம் தமிழர் கட்சியிடம் கேட்டேன். எல்ஜிபிடி கியூவிற்கு ஆதரவு என்று சொல்லும் இந்த இறைவி அமைப்பு செயலாளராக அங்கம் வகிக்கும் உங்கள் வேட்பாளர் மற்றும் அவர்களின் அமைப்பு பியூபர்ட்டி பிளாக்கர், பருவம் அடைதலை தடுக்கும் மாத்திரைகள் மற்றும் ஊசிகளை குழந்தைகளுக்கு கொடுப்பதை எதிர்க்கிறார்களா? இது ஒரு கேள்வி. அடுத்து செக்ஷுவல் அஃபர்மேஷன் சர்ஜரி, பாலியல் மாற்று அறுவை சிகிச்சை உலக நாடுகளில் பதினெட்டு வயதிற்கு முன் செய்வதை எதிர்க்கிறார்களா? இந்தியாவில் இந்த சிகிச்சை பதினெட்டு வயதுக்கு மேல்தான் செய்ய வேண்டும். ஆனால் அதை மாற்ற கோரி பல எல்ஜிபிடி கியூ அமைப்புகள் கோரிக்கைகள் வைத்து வருகிறார்கள். இப்பொழுது வரை இதற்கு பதில் சொல்ல ஒரு தம்பியும் முயற்சிக்கவில்லை என்பதில் தெரிகிறது இவர்கள் நேர்மை. இந்த பதிவை போட்டவரோட நேர்மை என்ன அப்படிங்கிறத இப்ப நான் சொல்றேன். இவர்களின் நேர்மை, தீய சக்திகளுக்கு தமிழ் தேசியத்தில் இடமில்லை. Right, okay. இப்ப வந்து இவரு ரெண்டு கேள்வி கேட்டு இருக்கிறாரு. இதுக்கு நேரா பதில் சொன்னா, அதாவது மழுப்பாம வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு அப்படின்னு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்டு இருக்கிறாரு. இதுக்கும் நான் பதில் சொல்லவே மாட்டேன். புரியுதா? அந்த இறைவி அமைப்பை நிறுவிய ஃபாத்திமாவே இந்த பதிவுக்கு உண்டான விளக்கத்தை அவங்களுடைய அபிஷியல் லெட்டர் பேட்லயே வெளியிட்டு இருக்கிறாங்க. அதையும் அப்படியே படிச்சு காட்டுறேன், நீங்களே கேளுங்க. வணக்கம் சகோதரர், உங்களுடைய பதிவை பார்த்தேன். என்னுடைய விளக்கங்கள் உங்களுக்கு புரியாமல் போனமைக்கு வருந்துகிறேன். எனவே இப்போது உங்களுடைய வார்த்தைகளிலேயே அழுத்தமாக சொல்லிக் கொள்கிறேன். நாங்களோ எங்களுடைய இறைவி அமைப்போ பியூபர்ட்டி பிளாக்கர் இன்ஜெக்ஷனை குழந்தைகளுக்கு, அதாவது பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு கொடுத்ததும் இல்லை, அப்படி கொடுப்பதை ஆதரித்ததும் இல்லை. இவை அனைத்தும் மனசாட்சிப்படியும் குற்றம், சட்டப்படியும் குற்றம். இது முதல் பாயிண்ட். இரண்டாவது பாயிண்ட், அடுத்தபடியாக பதினெட்டு வயதுக்கு முன்பு செக்ஷுவல் அஃபர்மேஷன் சர்ஜரியை செய்ய சொல்லி யாரையும் இது நாள் வரை நாங்கள் கட்டாயப்படுத்தியது இல்லை. எங்கள் அமைப்பு மீது இது நாள் வரை அப்படி எந்த ஒரு குற்றச்சாட்டும் வந்ததும் இல்லை. எனவே நாங்கள் துணிவாகவே சொல்கிறோம், அப்படிப்பட்ட அறுவை சிகிச்சைகளை செய்வதற்கு நாங்கள் எந்த விதத்திலும் எக்காலத்திலும் ஆதரவு தரப்போவது இல்லை. புரிஞ்சு போச்சா? எந்த விதத்திலும் எக்காலத்திலும் ஆதரவு தரப்போவது இல்லை. அது சார்ந்த கோரிக்கைகளையும் முன்வைக்க மாட்டோம். நாங்க அப்படியெல்லாம் கேட்க மாட்டோம். ஆனால் சட்டவிரோதமாக சில போலி திருநங்கைகளால் பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட பல இளைஞர்களுக்கு இந்த அறுவை சிகிச்சைகள் செய்யப்படுகிறது. இந்த போலி திருநங்கைகளால் பல இளைஞர்களின் வாழ்க்கை சீரழிந்துள்ளது. அதையெல்லாம் எதிர்த்து இதுவரை நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? நாங்கள் அதை எதிர்த்தும் போராடி கொண்டிருக்கிறோம். அவர் கேட்ட ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லிட்டு கூடுதலாக அவங்க ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாங்க. நீங்க சொன்ன அறுவை சிகிச்சைய சில போலி திருநங்கைகள் பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட இளைஞர்களுக்கு செய்யறாங்க. அதையெல்லாம் நாங்க எதிர்த்து போராடுறோம். அதனால பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவியும் செய்யறோம். இது வரைக்கும் நீங்க அதையெல்லாம் எதிர்த்து போராடி இருக்கிறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அத்தோட உம் எங்கள் அமைப்பானது வலுக்கட்டாயமாக யாரிடமும் எதையும் திணிப்பதில்லை. ஏற்கனவே விருப்பப்பட்டோ வன்கொடுமையாலோ மிரட்டல்களாலோ பாதிக்கப்பட்டு இதற்குள் இதற்குள் அப்படின்னா அந்த வானவில் கலாச்சாரம் அப்படின்னு எடுத்துக்கிறேன், இதற்குள் வந்தவர்களுக்கு உதவிகள் மட்டுமே செய்து கொண்டிருக்கிறோம். அவர்களை மீட்டெடுத்து அவர்கள் வாழ்வாதாரத்திற்கான வழிகளை தேடி கொடுக்கிறோம். அதனால்தான் இறைவி அமைப்பு இதுவரை அரைகுறை ஆடைகளுடன் நடக்கும் பிரைடு வால்கில் கூட கலந்து கொண்டது இல்லை. ஏனென்றால் பொதுவெளியில் அரைகுறை ஆடைகளுடன் நடனம் ஆடுவதை நாங்கள் கண்டிக்கிறோம். ஆகவே இதன் பிறகு ஒருவர் மீது ஏதாவது குற்றச்சாட்டை வைத்து பேசுவதற்கு முன்பு அது தொடர்பாக சம்பந்தப்பட்டவர்களிடம் அழைத்து பேசி தெளிவு பெற்ற பிறகு விமர்சனங்களை முன்வையுங்கள். நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில்களை கொடுத்து விட்டேன் என்று நம்புகிறேன். இப்போது நீங்கள் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுங்கள். நன்றி. Zahera Fathima, co founder of Iraivi L G B T Q charitable trust. இப்ப அவங்க என்ன கேட்டாங்களோ அதே சொற்களாலேயே இவங்க விளக்கமும் கொடுத்துட்டாங்க. கூடுதலா கடைசியில ஒரு விஷயத்த சொல்லி இருந்தாங்க, கவனிச்சிங்களா? நீங்கள் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுங்கள். அது என்ன வாக்கு? இப்ப நான் ஒரு பதிவை படிச்சு காட்டினேன் தெரியுமா? அந்த பதிவு முன்னாடி எப்படி இருந்துச்சு தெரியுமா? நான் கேட்ட இந்த ரெண்டு கேள்விக்கும் நேரடியா பதில சொல்லுங்க. அப்படி நீங்க பதில சொல்லிட்டீங்கன்னா நானே மறுப்பு காணொலியை வெளியிடுறேன் அப்படின்னு கடைசியில குறிப்பிளக்கத்தை இறைவி அமைப்பு கொடுத்து மூணு நாள் ஆச்சு. இது வரைக்கும் ஏன் வந்து அந்த நபர் மறுப்பு வெளியிடல? அதைத்தான் முன்னாடியே சொன்னேன். இந்த பிடிவாதக்காரர்கள், விதண்டாவாதிகள் தாங்கள் சொன்னதுதான் உண்மை அப்படிங்கிறதுல உறுதியா இருப்பாங்க. அவங்க பிடிச்ச முயலுக்கு மூணு காலு தான் அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப அழுத்தம் திருத்தமா இருப்பாங்க. அவங்கள நீங்க என்ன செஞ்சும் மாத்த முடியாது. இந்த கேள்வி வருமா வராதா? இதெல்லாம் சரியா? இப்ப இதை தாண்டியும் சில பேர் வந்து சில ஆக்கப்பூர்வமான கேள்விகளை கேட்கறாங்க. அதுக்கெல்லாம் நாம எவ்வளவு வேணும்னாலும் பதில சொல்லலாம். இப்ப நீங்க சொல்றதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த அமைப்பு இந்த வானவில் கலாச்சாரத்திற்கு எதிராக இருக்கிற மாதிரி தானே தெரியுது. அப்புறம் எதுக்காக அவங்களுடைய பெயர்ல எல்ஜிபிடி கியூ சேரிட்டபிள் ட்ரஸ்ட்னு வச்சிருக்கிறாங்க? இது முரண்பாடா இருக்கே அப்படின்னு ஒரு கேள்வி. அடுத்தபடியாக இன்னொரு நபர் கூட கேட்டு இருந்தாரு, இவங்க வந்து பிரைடு வாக்கே போறதில்ல அப்படின்னு சொல்றாங்க, ஆனா இவங்களுடைய இணையதளத்துல இந்த எல்ஜிபிடி கியூனா பிரைடுன்னு போட்டு வச்சிருக்கிறாங்களே அப்படின்னு கேட்டு இருக்கிறாரு. இப்படிப்பட்ட கேள்விகளுக்கெல்லாம் நீங்க எவ்வளவு வேணும்னாலும் சம்பந்தப்பட்டவங்க கிட்ட பதில் கேட்டு சொல்லலாம். ஆனா வன்மத்தோடு பரப்பப்படுகின்ற அவதூறுக்கு நாம என்ன பதில சொல்றது? கடைசியில ஒரு ஆடியோ, சம்பந்தமே இல்லாத ஒரு ஆடியோவை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு, இங்க பாத்தீங்களா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு நபரே சொல்லிட்டாரு, தமிழ் கலாச்சாரத்தை பாதுகாக்கிறது ஒன்னும் தமிழ் தேசியத்தோட முக்கிய நோக்கம் கிடையாது, நாளைக்கே கே கம்யூனிட்டியை சேர்ந்த ஒருத்தர் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு சுவரொட்டி ஒட்டினா அதை நான் வரவேற்கத்தான் செய்வேன் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அப்ப இதுல இருந்தே தெரியலையா நாம் தமிழர் கட்சி தடம் மாறிவிட்டது, அவங்க ஓரின சேர்க்கையை ஏத்துக்கிட்டாங்க, ஆதரிக்கிறாங்க, அதை பரப்புறாங்க அப்படின்னு அந்த ஒரு ஆடியோ வச்சுக்கிட்டு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இதுக்கு நான் என்ன சொல்றது? முதல்ல உங்களை நம்பி ஒருத்தர் தனிப்பட்ட முறையில உங்க கூட பகிர்ந்துகிட்ட குரல் பதிவை நீங்க எப்படி பொது வெளியில எடுத்து போடுறீங்க? இதுவே வந்து ஒரு அநாகரிகம் இல்லையா? சரி, ஓகே, அது போகட்டும். இப்ப அந்த நபர் யாரு அப்படின்னா அவருடைய பெயர் வந்து அருண். அவர் வந்து கோவையை சேர்ந்தவர். நாம் தமிழர் கட்சியில தகவல் தொழில்நுட்ப பாசறையில் பணி செய்யறாரு. அவரு சொன்னதை வச்சுக்கிட்டு தான் நாம் தமிழர் கட்சியே இப்படிதான் அப்படின்னு பிராண்ட் பண்றாங்க. அருணுக்கு போதிய புரிதல் இல்லாம இருக்கலாம். அவருடைய புரிதல் குறைபாட்டினால கூட அவர் இப்படி தப்பா பேசியிருக்கலாம். அது ஒண்ணு மட்டுமே வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சியுமே இப்படித்தான் அப்படின்னு பிராண்ட் பண்றது எப்படி சரியா இருக்கும்? சரி, இதுதான் சரியான வழிமுறை அப்படின்னா, இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம்ல ஒரு நபர், அந்த நபரும் கூட எவ்வளவோ தவறான தகவல்களையும் தவறான வரலாறுகளையும் பேசிய காணொளிகளும் ரீல்ஸும் இணையம் முழுக்க கொட்டி கிடக்குது. அதையெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து வச்சு இவருக்கு இவ்வளவுதான் தெரியும், இவருக்கு இவ்வளவுதான் அறிவு இருக்கு அப்படின்னு பேசினா சரியா இருக்குமா சொல்லுங்க? அது ஒன்ன மட்டுமே வச்சுக்கிட்டு அவரை எடை போட முடியுமா? சில நேரங்கள்ல வாய் தவறி பேசியிருக்கலாம், சரியான புரிதல் இல்லாம பேசியிருக்கலாம், அப்டேட்டடான தகவல் இல்லாம பேசியிருக்கலாம். அப்படிப்பட்ட சூழல்ல என்ன செய்யணும் தெரியுமா? சம்பந்தப்பட்ட நபருக்கு கூப்பிட்டு சொல்லணும், நண்பா இது வந்து தவறான தகவல், எதிரிங்க கைக்கு போச்சுன்னா உன்னை கிண்டல் பண்ணுவாங்க, அதனால அடுத்த முறை பேசும்போது கவனமா பேசு, தவற திருத்திக்கோ அப்படின்னு தனிப்பட்ட முறையில அடைச்சி சொல்லலாம். நான் சொல்லியிருக்கிறேன், இல்லைன்னு மறுக்க முடியுமா? சம்பந்தப்பட்ட நபருக்கு சொல்லல அப்படின்னாலும் சம்பந்தப்பட்ட நபரை உடனிருந்து பேட்டி எடுக்கும் எல்லா பாயிண்டையும் எடுத்து கொடுத்து அந்த சம்பந்தப்பட்ட நபரை வன்மம் கக்க வைக்கும் நண்பர்கிட்ட சமீபத்துல கூட ஒரு விஷயத்த போன் பண்ணி சொன்னேன், நண்பா தவறான தகவல் யாருக்காவது தெரிஞ்சா கிண்டல் பண்ணுவாங்க, அவரை மாத்திக்க சொல்லுங்க அப்படின்னு. எனக்கு ஒரு நிமிஷம் ஆகுமா? ஒரே ஒரு நிமிஷம் ஆகுமா அதையெல்லாம் எடுத்து வெளியில போட்டு இவ்வளவுதாங்க இவரு அப்படின்னு பேசுறதுக்கு? பண்ண மாட்டேன். ஒரு காலத்திலையும் அப்படி ஒரு செயலை செய்யவே மாட்டேன். எடுத்துக்காட்டுக்கு ஒரே ஒரு விஷயத்த சொல்லட்டா? நம்முடைய பிடிவாதக்காரர் பாண்டியர்களோட வரலாறை பேசி இருந்தாரு. அதுல தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியனை பத்தி சொல்லும் போது தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா தலையாலங்கானத்து செரு நின்ற பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படின்னு சொல்றாரு. சரி, ஓகே, பாய் தவறி வந்திருக்கோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டு கடந்து போயிடலாம். ஆனா ஒண்ணுக்கு மூணு முறை அழுத்தம் திருத்தமா செரு நின்ற செரு நின்ற அப்படின்னு சொல்றாரு.
இது எவ்வளவு பெரிய தப்பு. பத்தாததுக்கு அவர் தான் முதல் பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படின்னு சொல்றாரு, அதுவும் தப்பு. அவர் வந்து ரெண்டாவதோ மூணாவதோ பாண்டிய நெடுஞ்செழியன். சங்க இலக்கியத்தை எடுத்து பார்த்தா அதுல பல பாண்டிய நெடுஞ்செழியர்கள் இருந்திருக்கிறாங்க. குறிப்பா மூணு பேரை சொல்லணும் அப்படின்னா நம்பி நெடுஞ்செழியன், ரெண்டாவது ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன், மூணாவது தான் தலையாலங்கானத்து செரு வென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் வராரு. இதை நான் சொன்னா கூட நீங்க நம்ப தேவையில்லை. தமிழ் தேனி தமிழ் ஆய்வறிஞர் ஐயா மயிலை சீனி வேங்கடசாமியோட சங்க இலக்கிய ஆய்வு புத்தகத்துல இதை பத்தி தெளிவா சொல்லியிருக்கிறாரு. நான் அதை அப்படியே படிச்சு காட்டுறேன், கொஞ்சம் கவனமா கேளுங்க. ஆரிய படை கடந்த அரசு கட்டிலில் துஞ்சிய பாண்டிய நெடுஞ்செழியனுக்கு பிறகு அவனுடைய தம்பியான வெற்றிவேல் செழியன் கொற்கையில் இளவரசனாக இருந்தவன் மதுரைக்கு வந்து அரசாண்டான். அவனுக்கு பிறகு பாண்டிய நாட்டை அரசாண்டவன் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன். செந்தமிழ்ச்செல்வி சிலம்பு நாற்பத்தி ஆறு. அப்ப ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியனுக்கு பிறகுதான் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் வராரு. வரிசைப்படி பார்த்தா இவர் மூன்றாவது பாண்டிய நெடுஞ்செழியன். முதல்ல நம்பி நெடுஞ்செழியன், ரெண்டாவது ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன், மூணாவது இவர். இப்ப இதே ஆதாரங்களை ஒரு தனி வீடியோவா போட்டு இவருக்கு இவ்வளவு தாங்க தெரியும் அப்படின்னு என்னால பேச முடியும். இது மாதிரி இன்னும் நிறைய இருக்கு. ஆனா ஒரு காலத்திலையும் அப்படி ஒரு வேலையை நான் செய்யவே மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும் பண்பாடுனா என்ன, நாகரிகம்னா என்னன்னு. அதனால மறுபடியும் சொல்றேன், உங்களுக்கு ஏதாச்சும் கேள்வி இருக்கா, விமர்சனம் இருக்கா, சம்பந்தப்பட்டவங்க கிட்ட முதல்ல கூப்பிட்டு கேளுங்க. அவங்க கொடுக்கிற விளக்கத்தை வச்சுட்டு பேசுங்க. இப்ப ஃபாத்திமா விளக்கத்தை கொடுத்துட்டாங்க, நீங்க ஏன் அதுக்குண்டான மறுப்பு காணொலியை வெளியிடல? இந்த இடத்துல ஒருத்தரை பத்தி நான் சொல்லி ஆகணும். ரங்கராஜ நரசிம்மன். நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க, நிறைய பேட்டி கொடுத்திருக்கிறார். பேசு தமிழா பேசல நான் அவரை வந்து பேட்டி எடுத்திருக்கிறேன். அன்னையில இருந்து அவர் எனக்கு பழக்கம், எதிர்கருத்து உடையவர் தான். ஆனாலும் நான் ஏதாச்சும் ஒரு காணொலியில சட்டத்துக்கு புறம்பா பேசிட்டான்னு வைங்க, முதல்ல அழைச்சி பேசுவாரு, இல்லைன்னா வாட்ஸ்அப்ல தகவல் அனுப்புவாரு, தம்பி இது வந்து சட்டப்படி தப்பு, இதை மாத்திக்கோங்க, இப்படி எல்லாம் பேசாதீங்க, நீங்க எனக்கு தெரிஞ்சவர், அதனால நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில எடுத்து சொல்றேன், வேற யாராச்சும்னா இந்நேரம் நான் வழக்கு போட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லுவார். எதிர்கருத்து உடையவர் தான், இருந்தாலும் அவர்கிட்ட இருக்கிற பண்பை பாருங்க. இப்ப இந்த எல்ஜிபிடி கியூ பிரச்சனைக்கு கூட தனிப்பட்ட முறையில என்கிட்ட வாட்ஸ்அப்ல அவரு சில விஷயங்களை பகிர்ந்துகிட்டாரு. இல்ல எனக்கு இதுல உடன்பாடு இல்ல, அவங்க சொல்ற விளக்கங்கள் எனக்கு போதுமானதா இல்ல அப்படின்னு சொன்னாரு. ஓகே, அது அவருடைய கருத்து நிலைப்பாடு. அப்படி தனிப்பட்ட முறையில கூப்பிட்டு கேளுங்கன்னு தானே சொன்னேன், அதை நக்கல் அடிக்கிறீங்க. எவ்வளவு விளக்கங்கள் கொடுத்தாலும் எவ்வளவு ஆதாரங்கள் கொடுத்தாலும் ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க. அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன தெளிவா தெரியுது. நாம் தமிழர் கட்சியை அசிங்கப்படுத்தணும், அண்ணன் சீமான அவமானப்படுத்தணும் அப்படிங்கிறது மட்டும் தானே.
செய்யுங்க. எவ்வளவோ பேரு எவ்வளவோ செய்யறாங்க, நீங்களும் தானே செஞ்சுட்டு போங்க. பதினஞ்சு வருஷமா எத்தனையோ பேரை பார்த்துட்டோம், எத்தனையோ அவதூறுகளையும் அசிங்கங்களையும் அவமானங்களையும் கடந்துதான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அதனால நீங்க பேசுறதுல பெருசா நாங்க வந்து கவலைப்பட போறது இல்ல. உங்க வேலையை நீங்க தொடர்ந்து செய்யுங்க. எங்களுக்கு நிறைய தேர்தல் வேலை இருக்கு. அதனால இந்த பிரச்சனைய இத்தோட நிறுத்திக்கலாம். நான் நிறுத்திக்கிறேன். எனக்கு முதல்ல ஒம்பளை, நான் வந்து இந்த விஷயத்துக்காக இத்தனை காணொளி போடுவேன் அப்படின்னு கனவுல கூட நினைச்சு பார்த்தது இல்லை. சோ இதை நான் வந்து இத்தோட நிறுத்திக்கிறேன். இதுக்கு மேலேயும் நீங்க எதனா பேசுனீங்க அப்படின்னா பேசிட்டு போங்க, அதை பத்தி நாங்க கவலைப்பட மாட்டோம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.